நாங்கள் இன்னைக்கு வந்து என்ன என்ன கண்டென்ட்டு? பாட்டுக்கு பாட்டு தானே? பாட்டுக்கு பாட்டு. நாங்கள் nineties kids with vs two K kids. இன்னைக்கு பாட போகிறது யார் யார்? fahim, Boopathi, Anand. அப்போ உன் பேர் நீயே சொல்லு.
ஆனந்து.
ஆ, உங்கள் பேர் சொல்லுங்க.
இது வந்து ஒசாமா பேரு இவன் நஸ்டி நவாசு அறவேக்காடு ஆகாசு.
ஆகா. ஆ ஓகே ரைட், இருங்க. இப்போ நான் வந்து மைக் செக் பண்ண தான் போட்டிருக்கேன், ரெக்கார்ட். ஓகே, இப்போ பூபதி என்ன மண்டை தெரியல பாருங்க. ஆ, இப்போ நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு யார் பாட்டு ஸ்டார்ட் பண்ணுறா? ஆ இல்லை இல்லை, நீங்கள் இப்போ இருக்க two K kids two K kids தானே ஆரம்பிக்கணும். டூ கே கிட்ஸ் ஆரம்பிச்சுடுங்க. ஆரம்பி ஆரம்பிடா, வெக்கப்படாதடா. உள்ள வா, கேமராவிலே இல்லை, நீ ஃப்ரேம்ல இல்லையா?
கொடுக்க நான் ஆரம்பிக்கிறேன்.
உள்ள உள்ள வா,
இன்னைக்கு காலையிலே முடிச்சு முடிச்சு கோயிலுக்கு போக.
சிரிக்காம பாடுறா. ஆ சிரிக்காம.
இன்னைக்கு காலையிலே எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு கோயிலுக்கு போக போறேன் கடவுளே.
என்ன ஏ இவன லேலே முடிக்கிறாங்க.
அவ்வளவுதான் தெரியும், அதுக்கு மேல தெரியாது.
என்ன லேல என்ன பாட்டுனா இருக்கு?
ஒன்
ஆ
டூ
ஆ லே லக்கு லே லக்கு லே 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 லே.
ஏழுல வருது.
ஆமாமா, வெல்வெட்டா வெல்வெட்டா வெக்கம் விட்டு ஸ்டார்டிங் இப்படி ஆகும். வெக்கம் விட்டு வந்துட்டா சொல்லாம சொர்க்கம் தொட்டுட்டா டா. யாரு
டாடி மம்மி வீட்டில் இல்ல, கடை போட யாரும் இல்ல, இல்லையா?
மாப்பிள்ள தில்லானா.
பாடு தெரியுதா? பாடு
சிரிக்காத, ஏன்டா கத்துற? சிரிக்காம
தெரியாது.
நான் நான்
நாவா போகுது என்னண்ணா?
கண்டினியூ பண்ணுங்க.
நானும் இந்த உறவை.
நாடி வந்த பறவை வை வா வி
வை ராஜா வை.
நினைச்சேங்க.
ஓ, டூ கே கிட் பாடுறா, ரீசன் பாடுறா பாடுறாங்க.
அவ்வளவுதான்.
என்ன லைன்ல முடிச்சா?
அடுத்த லைன் ஏதாவது
வை ராஜா வை.
ராஜா ஜாவா ஜால முடிச்சிருக்கான்.
சொல்லு.
நம்ம என்னன்னா ஜானா
ஒன்
என்ன சா சாந்து போட்டா சந்தனம் போட்டா சா
ஆ ஆ சாந்து.
அது சாந்து போட்டல, அது
சாவா?
சா சா இது ஜா.
சா வரும். முடிஞ்சுதா?
த்ரீ த்ரீ
செலக்கு செலக்கு சருக சேல செலக்கு செலக்கு விளக்கு விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு உனக்கு குளிருனா என்ன இழுத்தி போத்திக்கோ. ஓகே போத்திக்கோ. கோ கோ கே கி
ரியாலிட்டி வெளியே வரக்கூடாது.
கோ
கோ கே கி கோ கே கி எது வேணாலும். அஞ்சு செகண்ட் தான் டைம்.
கோ
கோ கே கி
காவர்ச தான்டா.
கூ கூ ஒன்று கூலாம் உண்டுல, கூ உண்டுல.
கா கா வரிசை தான். ம் ஒன்று
கும்பகோணம் கொழுந்து வெத்தலையா என்ன சொல்லி பாக்குறி, வெக்கத்துல வெத்தலை செவக்குதே அதே.
தேவா என்ன
ம்
தேனே தென்பாண்டி மானே உனைத்தானே.
ஞானி உனைத்தானே ரசித்தேனே.
நே நே
நே நே நா நான் வரிசை அப்படியே மாறி மாறி இது பண்ணுங்க.
நேத்து ராத்திரி எம்மா தூக்கம் போச்சுடி சும்மா.
வாடா வாடா வாடா. ஐயோ,
அச்சா அச்சா அண்ணா கிளி அனார்கலியா கிளி கிளி.
அனார்கலி லீ லீ
ஏய் இதுல ரெக்கார்ட் ஆகுது வாய்ஸ்லாம்.
ஆமா ஆமா ஆ, கிளி
பாதுகாப்பு ஒன் செகண்ட்.
ஒன்ஸ் செக் பண்ணிக்கோமா வாய்ஸ. ஓகே, பேக் டு பேக். என்ன நீங்க என்ன முடிச்சப்போ?
அண்ணா கிளி அண்ணா
லீ லீ லீ
லீயா லீ லா
ஆ
லா லா
லூ லே. அண்ணே மறுபடியும் லாலே என்ன அந்த அந்த பாட்டு பாடலாம்ல.
ஒன்
லா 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 லா.
ஆ அது
எங்கே எந்தன் வெண்ணிலா, எங்கே எந்தன் வெண்ணிலா. லா அதே லா.
லாலே லா லா லா
லா, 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 லா.
ஸ்பீடா வாடா.
லா.
ஏய் கிழிச்சு போடா, அதெல்லாம் பாட்டே கிடையாது. டீம் பாடுங்க. அதெல்லாம் இல்ல, இது வந்து பிஜிஎம்லாம் ஆ ஓகே, ஒன்.
<laughs>
இருங்க நான் யோசிச்சுக்கிறேன்.
ஏய் அஞ்சு செகண்ட் தான். டூ
சொல்றா அதாவது
த்ரீ ஃபோர் ஃபைவ். நான் நம்பர் பாயிண்ட் வாயா, நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஓகே, நம்ம போடுவோம்.
ம்
என்ன பாட்டு போடலாம்? ஆ ஓகே. துள்ளி எழுந்தது பாட்டு, சின்ன குயிலிசை கேட்டு. டூ டி டா.
ஆ, டா.
ஆ டா two D.
Two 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 two. I love you too. I love you too. Two two two.
ஆமா ஆமா டூ Two
அதே two
two
ஏய் எங்களுக்கும் டூவா? டூ
இப்பதாங்க யோசனை பண்ண.
என்னண்ணே?
டூ டீ தானே?
two two two
ஆ tea coffee எல்லாம் கிடையாது.
டே ஆமால டே டாலாம் வரலாம்.
ஆ டூ டா டா டி டூ டா.
ஆ டீ டிங் டாங்
ஓகே
டோட்டா
டாங் டிங் டாங் டாங்.
ஓகே.
இது டிங் டாங் டாங்.
இது இது என்ன
டிங்.
அது ராக ராகத்துல தான் வரும் அது.
இரண்டும்
ஆமா இல்லை இல்லை.
இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்துன்னு வரும்ல.
ஆமா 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 ஆமா.
அது இரண்டும் இரண்டோடு ஒன்று.
டிங் டாங் தான்.
டிங் டாங் டாங். ஆ
டிங் டாங் டாங் டிங் டிங் டாங் அப்படிதான் வரும்.
டிங் டங் டிங் டங் டா டிங்
ஆ
ஆ, பாடுங்க பாடுங்க.
ரெண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது ஜிங் ஜகடாங் டடா டாங் டடா டாங்.
ஒன்று சேர்ந்தது. ரெண்டு ரெண்டு
ஆ ஓகே. அப்புறம் ஒன்று இணையாமல். ஆ ஒன்று இணையாமல் மல்.
ரெண்டு சேர்ந்தது.
அதான் மா.
அம்மாவா மா மா.
அப்படியே ஒரு வேற வேற பாடுங்க. அவன்கிட்ட கூட நீ பாடுறான்.
நீ பாடு.
மாலைண்ணா
மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீ தான் நடி சர இருக்க உன்னை அப்படியே அடிச்சு
எல்லா பாட்டு தெரியுது.
நான் தான் தின்ன
திங்க போற.
ஆ
நீ அணிலாக மாறினால் அணிலாக தாவினால் அங்கங்க ஒன்ன கடிக்க போற.
போறேன்.
அதான்.
ரே ரா தானே?
ராவச
அண்ணா தெலுங்கு பாட்டுனே.
ராத்திரி நேரத்து பூஜையில்
நேத்து பூஜையில் ரெண்டக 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 ரகசிய தரிசன ஆசையில் ஆ இது ஆராதனை. மாப்பிள ரெண்டக ரெண்டக. ஓகே ஏய் ரெண்டக ரெண்டக.
டிண்டகா டிண்டகா டிண்டகா.
ஆ ஆ அது என்ன ஆளே முடிஞ்சிச்சு. ஆ ஆ
அடியாத்தாடி இள மனசன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடியம்மாடி.
ஆமாடா, நீ கூட்ட
இப்ப பாடுறதெல்லாம் கிட்ட நைன்டிஸாவே பாடிட்டு இருக்கிறாங்க.
அது பாட்டான வருது.
ஓகே ஓகே, எதுல முடிச்சிருக்க?
அடி அம்மாடி.
டீயா? என்ன மறுபடியும் தாட்டிட்டே வருது.
வெரி குட்.
ஏதாவது பாட்டு இருக்கா டால?
அவன் ஏதோ ரெடி பண்ணி வச்சுட்டான், அவங்க ஜோலியை முடிக்க வைக்க பிளான் பண்றான்.
ஒண்ணு ரெண்டு.
டண்டனக்கா நக்கா நக்கா டண்டனக்கா நக்கா கா கா.
ப்ரோ கரெக்டா ப்ரோ.
கருப்பான கையால என்ன புடிச்சா காதல் காதல் பூ பூக்குதமா.
இதம்மா
வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு ஒன்ன பார்த்தனே, அந்த ராவு காலம் எனக்கு கொக்கு நல்ல நேரமே.
மே அண்ணா மே மன இல்ல அது பாருங்க.
மேகம் கருக்குது
மே மாசம் தொண்ணூத்தெட்டில் மேஜரானே டங் டடங் டங் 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 டடங் டங் மேஜரானே நாளும் நானும் பேஜரானே நே நே
தட்டில் மேஜரானே தொண்டை தொண்டை
நான்
மே நே நே தானே நே நே நா நான் வருஷம்.
நே நே நேவா நேற்று இல்லாத மாற்றம் என்னது?
ஏய் நைன்டிஸ் கிட்ஸ் பாடுறேன் வர்றேன் அவன் தூவா.
து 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 து
ஓகேண்ணா. தூதுவளையல அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
மாமா வச்சு மாமங்கிட்ட மத்த போறேன் மணிக்கணக்காக.
ஆ கா. ஏய், நீ பாடுறா கா.
தெரியல,
ஏடா அவன் ஏ ஆமா கூட
அவன்கிட்ட கொடுக்குறேன்.
ஏதாவது தெரிஞ்சா பாடுறா. தெரியலடா, தேடிக்கிட்டு
பா பா பாடு
பாடு.
இருக்கேன்டா.
பாடு பாடு கா. ஏய் ரீசன்ட் புள்ளிங் சாங்லாம் பாடுறா.
கம்பத்து பொண்ணு கம்பத்து பொண்ணு,
கம்பத்து பொண்ணு
ஆ பாடுறா.
அவ்வளவுதான் தெரியும்.
நூவா நூ நா. ஏடா நாவலே முடிக்கிறீங்க.
நான் யோசிக்கிறதுக்குள்ள ஏதாவது நைன்டிஸ் பாட்டு அவுத்துருவேன்.
நான் எரிக்கர மேலிருந்து எட்டு திசை பார்த்திருந்து என் விளக்க காத்திருந்து காணல. மணி ஏழு எட்டு ஆன பின் ஊரடங்கி போன பின் சோறு தண்ணி வேணும் முன்னு தோணல. ல லே ல லா வரிசை லா வரிசை. ஏய் பாடின பாட்டை ரிப்பீட் பண்ணாலும் அவுட்டு. நம்ம ஒரு பாயிண்ட் நம்ம
ஒரு பாயிண்ட்.
ஏழு ஏழேலம்மா ஏழேலம்மா ஏழே ஏழாம் அறிவுல வரும்ல.
ஏ அது ஆ லே
ஏவா
இதுல வருமாடா
வரும். லே லா லூ.
என்ன வேட்டைக்காரன் என்ன பாட்டு வரும்?
வேட்டைக்காரன்.
இந்த
ஒன்
அது ஏடா
ஆ ஆமா ஏழேலம்போ அது ஏ ஏ தாண்டா வரும்.
two three four
ஏழாதானடா வருது.
இருங்கண்ணா, உங்களுக்கு எல்லாம் டைம் கொடுக்க வேணாம்.
five. இல்லை Lungi dance lungi dance lungi dance. Okay ஏன்னா இப்போ என்ன பாட்டு பாடலாம்?
ம்
ஏதாவது ஏதாவது ஒரு நல்ல ஒரு நைன்டிஸ் சாங்கா சொல்லுங்க.
நைன்டிஸ் சாங்கு
இளையராஜா பாட்டு, ராமராஜன் பாட்டு தான் நம்ம நைன்டிஸ் kid's சாங்.
மாவழி ஆரம்பிங்க. நான் ராமராஜன் பாட்டு மாங்குயில்.
மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாளு. லூ ஆ ஓகே லூ லா லே.
ஐயோ மறுபடியும் அங்கிருந்தே ஸ்டார்ட் பண்ண விட்டுறது.
அண்ணா நம்ம ரெண்டு பாயிண்ட்.
என்ன எழுத்து?
லா லா வரிசை,
லாவர்ஸ். என்ன சொன்னீங்க?
லா வரிசைடா.
இருங்க யோசிக்கிறேன்ல, ஏன் குருகுருன்னு பாக்குறீங்க?
ஒன் டூ
ஓட்ட பந்தயம்லாம் கிடையாது,
ஆ பாயிண்ட் தான்.
த்ரீ
ஆ
வேற எதுவும்
ஃபோர்
ஆ
கிடைக்கலங்க.
ஃபைவ்.
ஃபைவ் மூணு பாயிண்ட்.
ஆ மூணு பாயிண்ட். ஆ நீங்க ஆரம்பிங்க. நீங்க ஏதாவது ஒரு பாட்டு பாட்டு சொல்லுங்க.
இருடா, புசுக்குன்னு கேட்டா வர மாட்டேங்குது.
ஏதாவது ஒரு ஹிந்தி பாட்டா பாடு.
ஹிந்தி பாட்டா? ஆ பாடு. ஐயா ஐயா அந்த பாட்டை ஸ்டார்ட் பண்றா, நான் அப்புறம் பாடுறேன்.
ஏ நீ பாடுறா, நீ பாடு, நீ பாடவே, நீ பாடு.
இருங்க, ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ரெக்கார்ட் ஆகுதுன்னு அப்போ திரும்பி திரும்பி பார்த்துக்கணும். அது திடீர்னு ஆஃப் ஆயிடும்.
கண் ரெண்டும் நீ வரத்தானே காத்து கிடந்தது என் நண்பே.
பார்த்து கிடந்தது.
கிடந்தது என் அன்பே.
பே
ஓகே பா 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 வரிசை அண்ணா, பா வரிசை.
பா
ம்
கருப்பு இறங்கிட்டான். டூ.
த்ரீ
அண்ணா பார்த்த விழி பார்த்தபடி பூத்தி கிடக்க.
ம்
கே கா கே கா பூ கி கா வரிசை.
கா சொல்லு.
ஒசாமா நீ ஏதாவது கா வரிசை சொல்றா? ஆ
யோசிச்சு வாழ்க்கை அழகா ஏதாவது பாட்டு யோசிச்சிருப்பல்ல.
என்ன திடீர்னு லவ் ஸ்டேட்டஸ் எல்லாம் போறீங்க.
கண்ணுக்குள்ள நிக்கிறே காதலியே உன்னை விட்டா யார் துணையே. அதெல்லாம் அது பாட்டு பாடுது.
ஓகே ஓகே ஓகே.
ஏ
ஏவா?
ஒன்
ம்
டூ Three four five.
ஏமா சொல்றா? three four Five முடிச்சிட்டான் முடிச்சிட்டான்.
சரி ஓகே, ஒரு பாயிண்ட். சரி ஓகே, நம்ம மூணு பாயிண்ட் ஒரு
வெற்றி வெற்றி வெற்றி.
பாடு பாடு.
பாயிண்ட்ண்ணா.
ஏய் பாடு.
ஆரம்பிங்க.
இது ஒரு செகண்ட்.
ஏ ஒசாமா ஆரம்பிச்சுடா, ஏதாவது ஒரு லைன் எடுத்துடுறா.
எம்மா எம்மா காதல் பொன்னம்மா.
காதல் பொன்னம்மா உன் கண்ணுக்குள்ள காயமாச்சம்மா,
மைக்க கிட்ட வச்சுங்க.
தெரியலடா, மறந்துச்சுடா.
என் பட்டாம்பூச்சி சாயம் போச்சம்மா, அடியானோட காதல் கை
பாட்டு எடுத்துக்கோங்க.
காதல் கை குட்ட போல பெண்ணோட காதல்.
குட்ட போல பெண்ணோட காதல் கைரேக போல.
மாத்திராயா ஆணோட காதல் கைரேகை போல பெண்ணோட காதல்
லா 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 லா.
லேசா லேசா நீ இல்லாமல் வாழ்வது லேசா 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 நீண்ட கால உறவுது லேசா. சா சா சி சு சே.
Nineties kids பாட்டுனா டக்குன்னு ஞாபகம் வருது.
பரவாயில்ல, எதுனாலும் பாடுங்க.
பாடு பாடு, ஞாபகம் வரல, வந்தா பாட மாட்டேனா?
பாடு. சரக்கு வச்சிருக்க, சரக்கு வச்சிருக்க, வருத்த கோழி சரக்கு வச்சிருக்க.
அப்படி பாடு.
கேவா? கே கா கூ தானே? கக்க கா கி கூ கூ கு.
கணக்காருங்கோயிலே கச்சேரிக்கு வரியா
வரியா வரியா வரண வரண கண்மயக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா தரண தரண மனசிலிடம் புடிச்சா.
கும்பாட்.
அவ்வளவுதானே?
அவ்வளோதான்.
புடிச்சா சா ஆ சா சா இது வேணும் பண்ணலாம். புடிச்சா சா துணைக்கல் போட்டு சா சா சே சு சி.
சொல்லு.
இருடா தேடிக்கிட்டு இருக்கேன்டா.
ஒன்.
ஆ சொல்லுங்கடா, என்னடா ரெண்டு பேரும் சைலண்டா இருக்கீங்க?
சாந்து பட்டு
ஆ ஆ
ஆஹா, பாடிட்டிய பாடிட்டிய,
சந்தனப்பட்டு அது சரக்கு
இல்லை இல்லை சாந்து போட்டு பாடல பாடல என்ன என்ன
நம்ம பாடணும்ல.
இல்ல இல்ல சாந்து பட்டு ஒரு சந்தனப்பட்டு பிடிச்சா வச்சுக்க வச்சுக்க.
பாடல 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 என்ன பாடல அது நம்ம சாயந்தரம் பாடிருந்தா. ஆ கேவா? இருங்க, நான் இந்த சிங்காரவேலன் ஒரு பாட்டு ஓடுறேன். கக்க கா கி கூ கூ கு க அது
ஏன் மனம் பண்ணிட்டீங்கடா?
அதான் ரெண்டு ரெண்டு பாட்டு
ஆ இப்பதான் பாண்டீங்க.
என்ன வரும்? இல்லை இல்லை அது பிரிச்சு பாட்டமோ?
பண்ணிட்டீங்க, ரெண்டு பாட்டு பண்ணிட்டீங்க. ஆமா,
ஓகே ஓகே, இன்னொரு பாட்டு என்ன? கா கா வரிசையில் கா கே.
காவு இல்லையா?
ம்
ஒன்
காத்தடிக்குது காத்தடிக்குது சக்கு சங் காசிமேடு காத்தடிக்குது சங் சங் காத்தடிக்குது.
காத்து
தா வரிசை.
தூளே பாக்க தூத்தா
ஆ தா தூ தி தே இதெல்லாம் வரும். தா வரிசை தானே.
தூளியிலே ஆட வந்த வானத்து பெண் விளக்கே.
மாப்பிள்ள நீ தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோம். சரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
எச எச போட எச போட இல்ல தம்பி எச போட
டா டா வரிசவா?
தன்னா.
தா வரலண்ணே. டா டா தானே?
டா எச போட.
டா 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 டி டூ.
என்னங்கடா ரெண்டு
ஆ டூ
ரெண்டு மூணு
ம்
அஞ்சு.
நாலு அஞ்சு.
சரி விடுங்க. எத்தனை பாயிண்ட் நீங்க?
ரெண்டு ரெண்டு பாயிண்ட்.
ரெண்டு பாயிண்டா? நாங்க எத்தனை? நாலா?
மூணு.
மூணு.
மூணா?
நாலு.
மூணு தான் மூணு தான் நீங்க மூணு தான்.
மூணு பாயிண்டா? சரி ஓகே ஓகே ஓகே. என்ன மூணு பாயிண்ட் தானே?
ஓகே.
ஆ
ஒரு மனம் நிற்க சொல்லுதே
ஒரு மனம் விட்டு செல்லுதே.
சொல்லுதே, அவ்வளவுதான் தெரியும்.
காதல் என்ப
தெரியாதுங்க, பாட்டு ஸ்டார்டிங் மட்டும் தாங்க தெரியும்.
ஓகே, எவ்வளோ எதில் முடிச்சிருக்க?
செல்லுதே தே தே.
தேவா?
தேனே தென்பாண்டி மாமே.
தென்பாண்டி மீனே உனைத்தான் தேவையில்லை, இப்பதானே வருது.
பாடின மாதிரி இருந்துச்சு இந்த பாட்டு.
ஏய், ஏன்னா பாடும்போது டிஸ்டர்ப் பண்றாங்க என்ன?
ஆ.
தென்மதுரை பாடிட்டோமா இல்லையா?
இல்ல.
இல்ல இல்ல, தென்மதுரை செம்மதுரைல வர தென்மதுரை தான்.
ஆ. தென்மதுரை
கிழிச்சு போடுவேன். ஐயோ சாரி சார். தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தேய்கின்றது. சஜங் சஜங் பொன்மாலை நிலா சஜங் சஜங் தேயாதது நம் ஆசை நிலா நிலா.
சாச்சாங்
லா
இதுல நம்ம பாயிண்ட் பிடிச்சோம். மூணு பாயிண்ட் தானே? அவன் ரெண்டு பாயிண்ட், மூணு பாயிண்ட்.
நிலா அப்புறம் வேற ஏதாவது
லாலா கடசாதி
லாலா
சாந்தி ஒண்ணு பாடு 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 பாடு.
மறந்து போச்சுடா, அவ்வளவுதான்டா தெரியும்.
இதுல எங்க சில பேர் மிஸ் ஆகுறாங்க. யார் மிஸ் ஆகுறா? ஓகே,
ஏய் பேசாம நீ இங்கிட்டு வா, நீ சும்மா உட்கார்ந்து கேக்கு பாடைய பாத்தீங்க லாஸ்ட்.
ஆ ஓகே ஓகே. ஆ லாலா கடை சாந்தியா?
லாலா கட சாந்தி தி
லாலா
சாந்தி டீயா?
தி
தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தன தீனனா. ஆ தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீனனா.
திங் தனனா திங் தனனா திங் தனனா திங் தனனா திங் தனனா.
நடந்தால் அருவி எழுந்தால் ஆறு ஆறு ரு ராரு ரே.
நமக்கு வராது.
உங்களுக்கு என்ன பாட்டு தெரியும் தெரியும்?
ரு
ரெண்டு பேரும் சேர்ந்து போறோம்.
அந்த ராவணன்ல ஒரு பாட்டு வரும்ல, அந்த பாட்டு என்ன?
பாடுறதுலதான் வரணும்.
அடி அது இது இல்ல உசுறு, அது உசுரே போகுது
ஏய் இல்லடா, ரால் ஆரம்பி
ஒன்
வரும்.
ரால் ஒண்ணு வரும்டா.
சரணத்திலையும் பாடலாம், பல்லவிலையும் பாடலாம்.
இது இந்த பாட்டு பாடலாமா? அந்த ஃப்ரெண்ட்ஸ்ல ருக்கு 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 ஜா.
ஆ பா ஆ ராவர்ஸ் தானே பாடு, எனக்கு
ரூ ஆ ரூ ஆமா, ரா வருஷம் தானே.
அது அதான் தெரியாது, அது தெரியாது.
தெரியாது. ருக்கு ருக்கு சொல்லியா, அது பாட்டு சொல்லியாது.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டான், ருக்கு ருக்கு சொல்லிட்டான்.
ருக்கு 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 ஜா, அதான் தெரியாது. ஜா ஜா ருக்கு ஜா தானே?
சாவா
ருக்கு ஜா.
சா
சாணக்கியா சாணக்கியா ஏ
சாணக்கியா ஏதோ சாணக்கியாவா சாணக்கியாவா?
சாணக்கியா தானே வரும். சா- சாணக்கியா வரும். நீங்க பாரு சாணக்கியா. நான் சொன்னது ஜா ஜா.
சாவா?
ஆ ரெண்டு.
ரெண்டு
சன்னலோரமாய் மின்னாலே ஒரு மின்னல் போலவே வந்தாயே.
நம்ம பாட்டா பாடிக்கிட்டு
ஏ ஏ ஏ ஏ
ஏ ஏண்டி என்ன மாத்துற
அடி ஏண்டி ஏண்டி என்ன
அட பாடுடா, அடுத்த ஒரு லைனாவது பாடி விடுறா.
ஏ பாடுறா.
பாடுறா
அடி ஏண்டி ஏண்டி என்ன மாத்துற?
வா வரும்போது
மாத்துற ர ர.
ரே மறுபடியும் ரேவா? ஆ ரே ரா தானே அண்ணே. ராரா சரசுக்கு ராரா.
சரசு குரா.
இல்ல இல்ல.
நீங்க எடுத்து விட்டீங்க, அதான் நாலு எடுத்து விட்டீங்க உங்க பாட்டு.
ம் நாதமே நேதிரா ஏது போராதரா சுவாசலோ சுவாசமை ராரா ரா. நீ சாவுரா.
யோசிங்க.
ரா.
ஒன்.
நான் அஞ்சு பாயிண்ட் எடுத்தா வின் ஆயிரும்.
ரங்கு ரங்கம்மா
விக்ரம் படம் அவ்வளவுதான் தெரியும், அவ்வளவுதான் தெரியும்.
ரங்கம்மா ஆயிரத்தில் ஒருத்தி.
சங்கு சக்குஞ்சானக்கா.
ஆயிரத்தி தெரியல.
தீயா?
எந்த டீ? டீயா?
தீ தீயா?
டீ.
தீ.
ஒன்.
தில்லானா தில்லானா தித்திக்கின்ற தேனா திக்கி திக்கி நெஞ்சில் தில்லானா மஞ்ச காட்டு மைனா என்ன கொஞ்சி கொஞ்சி போனா திக்கி திக்கி நெஞ்சில் தில்லானா.
நீ
நான் ரஜினி.
நான்
ஆ நான்
நானே தானே.
ஆ நான் நான் ஒரு சார்.
நானே பாரு.
ஏய் என்னடா கிளவி வேணாம் பாடுற?
நெஞ்சில் நெஞ்சில் இதோ இதோ காதல் காதல் பிறந்ததோ கொஞ்சம் காட்டு மயங்கியே மேலே மேலே பறந்ததோ காலை வேலை வேலை பார்த்ததோ தோ.
ஆமா. கோவா என்ன தோ தே தா.
தேதா.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
எடுத்து
தூ தூ தே தா அதே தா தான்.
தூம் தூம் தூம்.
என்ன தூம்
ஆமாங்க.
தூம் சா கில்லி படத்துல வரும்ல, தூம் சா
என்ன தூம் தூம்
ஏங்க இல்லைங்க, இந்த தூம் தூம் இந்த பாட்டு ஐயோ எதுலயே வருமே எனக்கு
தூம் சா தூம் சா
அந்த பாட்டு
தெரியல.
கொக்கர கொக்கரக்கோ குடிய கொக்கரக்கோ இதெல்லாம் கொலை கொக்கரக்கோ கோ கோ.
கொக்கர கொக்கரக்கோ விடிய முகத்தெல்லாம் அவ்வளவுதான் தெரியும், அவ்வளவுதாங்க.
கோவா அண்ணே கோ.
ரெண்டு
ரெண்டு
கொஞ்சி பேசிட
மூணு.
என்ன?
வேணா உன் கண்ணே பேசுதடி கொஞ்சமாக பார்த்தா மலைச்சாரல் வீசுதடி. டி டி டா டூ டே. எத்தனை பாயிண்ட்? நம்ம மூணு தானா?
டிங் டாங் கோவில் மணி கோவில் மணி நான் கேட்டேன் உன் பேர் என் பெயரில் சேர்ந்தது போல் ஒலி கேட்டேன் நீ கேட்டது காதலின் மின்னொலி.
பாத்தீங்கல்ல ப்ராடக்ட, பதினெட்டு வருஷம் ப்ராடக்ட் சும்மா இல்ல.
லி லால.
லீயா? லீ லா தானே? ஐயோ மறுபடியும் லால நினைக்கிறேன்.
சொருகி விட்ட மாதிரி ஒரே துருவா சொருகி விட்டேன்.
லஸ்க் லஸ்க் ஹேமோ ஹேமோ ஹே லஸ்க் லஸ்க் அஸ்கு லஸ்க்.
அது ஃபர்ஸ்ட் லஸ்க்கு ஏமாத்தக்கூடாது.
ஐயோ ஏமாத்திட்டேன்.
ஆமா, ஏன்டி ஏமாத்துறீங்க?
ஃபர்ஸ்ட்னா லவ்னு அர்த்தம்.
அப்ப நான் ஒரு பாயிண்ட் மதியம் நான் ரெண்டு
ஓகே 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 சரி
ஏமாத்திட்டீங்க
பாயிண்ட்.
ஓகே ஓகே சரிதான் பாயிண்ட்.
ஏமாத்திட்டீங்க.
மூணு மூணு ட்ரா பாயிண்ட் ஆயிடுச்சுண்ணே. அஞ்சு பாயிண்ட்ல தான் நம்ம
டேய் எதுவும் வர மாட்டேங்குதுடா.
யோசி பொறுமையா யோசி. இப்ப டைம் இருக்கு, இப்ப டைம் இருக்கு.
ஏதாவது ஒரு பாட்டு போடுறேன். ட்ரா ஆயிடுச்சுல, இதுதான் லாஸ்ட். யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னு. கடைசியில் ஃபேமிலி சாங் பாடி வீடியோ முடிச்சிடலாம்.
ம். யாரிடம் பார்த்தேன் இரு.
ஏதாவது ஒரு பாட்டு பாடு.
ஏதாவது ஒரு பாட்டை பாடுறா, நீ பாட்டுக்கு மனுஷன் சொல்ற, நீ தான் எழுதிடா பாடிடாத.
டைம் டைம் ஓடுது.
டைம் ஓடுதா?
ஏதாவது ஒரு பாட்டு பாடு.
அதெல்லாம் இல்லை. இது
இல்ல இல்ல அங்க டைம் ஓடுது.
உனக்கு தெரிஞ்ச பாட்டு ஏதாவது ஒரு பாட்டு பண்ணு பாடு.
அந்த பாட்டு ஆரம்பமா தெரியலையே.
உன்னை கட்டி அப்படிதான் வரும்
எதை வேணாலும் பாடலாம்டா.
எப்படியா வரும்?
ஸ்டார்டிங், அப்படிதான் வரும்.
ஆ ஓகே பாடு, எனக்கு தெரியாது.
வரல, அது யோசிக்கிறேன்.
பாடுறா, நீ பாடுறா.
ஓகே, அஞ்சு மணிக்கு உங்க பிடிச்ச, ஆறு மணிக்கு உன்னை கட்டி நினைச்ச,
கையை பிடிச்ச மணிக்கு நான் ஏ-
அப்படி ஒரு பாட்டு இருக்கு, அப்படி ஒரு
பாட்டு இருக்கு. கண்ணு ரெண்டு துடிக்குதடி.
அப்படி ஒரு பாட்டு இருக்கு, அப்படி ஒரு பாட்டு இருக்கு, இருக்கு இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
எனக்கு பாட்டுலாம் தெரியும், அடுத்த மாதிரி தான் தெரியும்.
என்ன என்ன முடிச்சு என்ன லைனு?
இருக்கு. அஞ்சு மணிக்கு உன் கைய பிடிச்சேன், ஆறு மணிக்கு உன்னை கட்டி அணைச்சேன், ஏழு மணிக்கு நான் முத்தம் கொடுத்தேன், எட்டு மணிக்கு
சரி சரி, அவ்வளவுதான் தெரியும்.
ஆமா இது
நான் தூக்கத்துல இருந்து கண்ணை முடிச்சேன்.
நான் கண்ணை விழிச்சேன். ச ச சா.
சே சா. சத்தியமா நீ எனக்கு தேவையே இல்ல, பத்து நாளா சரக்கு அடிச்சேன் போதையே இல்ல, த போதையே இல்ல இல்ல சாவு.
ஐயோ லாலே லால
கிழிச்சு தொங்க விட்டுருவ. லாலே லாலே சொன்னா.
தாவானே தாவானே சொன்னீங்க.
லா லா
லா லா
லாவா
இருங்களா இருங்களா.
லாலே லி.
த்ரீ ஃபோர் ஃபைவ்.
ஆ ஃபோர் நாலு பாயிண்ட்
லா.
லா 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 லா.
நாலு பாயிண்ட். ஆ முடியுது நாலு பாயிண்ட்.
அது
தாண்டா ஆரம்பிச்சு விட்டா.
ஓகே ஃபைனல் பாயிண்ட் இதோட மேட்ச் முடியுது. நாலு பாயிண்ட் நாங்கள் எடுத்துட்டோம். நான் அஞ்சு பாயிண்ட் தான் மேட்ச் முடிஞ்சுச்சு. ஓகேவா அண்ணே? என்ன பாட்டு உங்க ரெக்கமெண்டேஷன்? நீங்கள் ஏதாவது சாங் சொல்லுங்க,
தேடுது பெருசு.
ம்
ஏதோ எனி சாங்ஸ்.
நான் பிடித்த
ஆ நான் என் ஒய்ஃபுக்கு அடிக்கடி நான் ஒரு சாங் டெடிகேட் பண்ணுவேன். அந்த சாங் போடுவோமா?
ம் ம்
ஆ அது இன்னைக்கு கூட சாயந்தரம் பாடிக்கிட்டு இருந்தேனே. என்ன பாட்டு?
மறந்துச்சுல மறந்துச்சுல மறந்துச்சுல.
ஆ வெண்ணிலவ மேகம் போல என்ன அவ மூடி வப்பா, மத்தவங்க கண்ணு பட்டா தத்தளிப்பா தாந்தவிப்பா, ஊருக்கவ சாமி போல எனக்கு அவ அம்மன் போல, சொல்ல போனா என்ன போல பாக்கியவான் யாரும் இல்ல. இல்ல
ஐயோ நான் வேற என்ன பண்ணுவேன்?
இல் ஏ சரி இ இ இல்ல தானே ஃபர்ஸ்ட் வந்து இ.
ஈ
ஆ
ஈடா ஈடா ஈடா.
ஈடா கண்ணு ரெண்டு ஈடா உலக ஈடா காத்திருக்க ஈடா டா.
அட
ஓகேவா? ஒன் ஒன்ன கொல்லணும் ஒன்ன கொல்லணும் ஒன்ன கொல்லணும்.
தாவா
இது ஏதோ இன்ட்ரெஸ்டா சொல்ற மாதிரி இருக்கு சார்.
இல்ல, நோ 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 நோ.
நூவா?
நானு
நான் அது நான் நூ தானே? என்ன நான்
ம் நா நா
நீங்க தான் நீங்க தான். ஒன்
நீங்க தான்.
ரா நா
டூ த்ரீ.
டூ த்ரீ.
நாட்டு சரக்கு நச்சுன்னு தான் இருக்கு, கிட்ட வந்து முட்டை வந்தா என்னதான் இருக்கு, தப்ப கொலமே தஞ்சாவூர் பட்டமே, அப்புறம் நான் மந்திரிச்சு விட்டு புட்ட மலையாட பட்டமே, வாடி வஞ்சியம்மா நெஞ்ச.
நச்சுன்னு தான் இருக்கு, கிட்ட வந்து மாட்டிக்கிட்டா
சா சாதா சாவர் சார் சா.
ஜங் ஜங் திக அதான் திக
ஆமா ஆமா, கரெக்ட் தான் கரெக்ட் தாங்க.
ஆ ஓகே ஓகே.
திக ஜங் ஜங். ஐயோ வாடி புள்ள ஆள் இல்ல வீட்டுக்குள்ள, ஐயோ வாடி புள்ள ஆள் இல்ல வீட்டுக்குள்ள, அச்சிக்க என்ன வாழ வழுக்காத பாசி போல.
அல்ல என்ன எயிட்டீன் பிளஸ் பாட்டு பாட ஆரம்பிச்சாங்க.
One two
Two three
எப்பா
three
four five.
Okay, நாலு நாலு பாயிண்ட் தம்பி. ராதா இன்னும் ஒரு லாஸ்ட் பாயிண்ட்ல அஞ்சு பாயிண்ட் தானே மொத்தமே. சரி நீங்க ஆரம்பிச்சு விடுங்க.
ஐயோ இருடா, வரமாட்டேங்குது ஃபர்ஸ்ட்.
என்ன லேவ்ல ஏதாவது லேல அழகா யோசிங்க பாட்டு.
நீ யோசி ப்ளீஸ்.
கண்ணுக்குள்ள நீ மின்னல் அடிச்சு
ஏன்டா பாட போய் சிரிக்கிறப்பா?
பாடுறா.
ஆ நல்லதான் பாடுற, பரவாயில்ல தெரிஞ்ச வரைக்கும் பாடு.
ஏங்க மறந்துருதுங்க.
என்ன சொல்றீங்க?
மாப்ள international singer, no no Tamil பாட்டு.
ஆ okay okay.
ஓகே
கண்ணுக்குள்ள பாடு. நான் எடுத்து வரேன், நீ பாடு.
ஐயோ மறந்து போச்சு.
கண்ணுக்குள்ள நடிப்ப, கண்ணுக்குள்ள நீ படிப்ப, தனி கொடிவோ நினப்பால கட்டி பிடிக்கும் அதனால ஆனா பார்த்தாலே இல்ல நீ எடுத்த.
கண்ணுக்குள்ள நீ மின்னல் அடிச்சு அடிச்சு இல்லையே, நெஞ்சுக்குள்ள நீ கதை படிப்ப, அவ்வளவுதான். இல்ல.
லா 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 லா.
லேல யோசிங்களா இல்லையா? லேல லேல யோசிங்களா இல்லையா?
லே லே லேசா லேசா.
ஆ பாடியாச்சா? சரி ஓகே ஓகே ஓகே. சரி இதுல வந்துட்டு டூ கே kis தான் ஜெயிச்சாங்க. ஆ டூ கே. ஏ ஓகே ஓகே சரி. ஆ அண்ணா அதான் ஃபேமிலி சாங். ஏய் மாப்பிள, ஏ மாப்பிள மசல் சினி இனி family song final song. Okay video பார்த்த இந்த எப்படியும் இந்த வீடியோ இருபது நிமிஷம் போகும்னு நினைக்கிறேன். ஃபைனல் சாங் ஓகேவா? ஓகே இந்த பாட்டு அன்னத்தை பாத்தியே அப்பத்தை கேக்கேனா பாத்தியா அன்னத்தை ஏ ஏனா அப்பாத்தி தோ அப்பா.
அண்ணாத்தே பா ஏ ஏ ஏ ஏ ஏ.